இருக்கக்கூடிய சிஸ்டம் நீங்கள் என்ன ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அது எல்லாமே ஒரு உயிருள்ள பொருட்களால், ஒரு உயிருள்ள நபரால தான் அது வந்து இயங்குது அப்படிங்கிறதே மறந்துடுறீங்க. ஆட்டோமைசேஷன் ஆட்டோமைசேஷன் அப்படிங்கும்போது பர்சனல் டச்சே இல்லாமல் போயிட்டு இருக்குது. எதை தொட்டாலும் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, நுண்ணறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகும்பொழுது உங்ககிட்ட இருக்கிற நுண்ணறிவை செயல்படுத்துறதுக்கு தான் இந்த செயற்கை நுண்ணறிவை தவிர்த்து எல்லாத்தையும் அதுக்கிட்டே நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொன்னா அது சரியான போக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கமர்ஷியலாக பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கஸ்டமர் உங்க கிட்ட தாங்க பேச விரும்புறாரு. கஸ்டமர் நீங்க பேசி அவரை கன்வின்ஸ் பண்றது தான் அவர் விரும்புறாரு, சரிங்களா? நீங்க ஒரு பிசினஸ் ஓனரா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல யாரோட நீங்க கனெக்ஷனா இருக்கணும்? உங்க பிசினஸை உங்களை விட பாத்துக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல ஒரு சிஸ்டம் நீங்க உருவாக்கணும். உங்களை போல பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு உண்டான அதிகாரத்தை நீங்க வழங்கினா தானே கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா எப்படி முடியும்? புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ நம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வெல்ஃபேர் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே முடிஞ்சிருச்சுங்க. அப்பதான் நீங்க சொசைட்டிக்கு நீங்கள் ஏதாவது பண்ண முடியும். சோஷியல் வெல்ஃபேர் அப்புறமேல நம்ம யோசிப்போம், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்றது அப்படிங்கிறது. முதல்ல இந்த வெல்ஃபேர் அப்படிங்கிற ஃப்ரேம் ஒர்க், சாஸ் வெல்ஃபேர் அப்படிங்கிற ஃப்ரேம் ஒர்க்குள்ளார நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அதை நான் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த சிஸ்டம் உள்ளுக்குள்ளார கொண்டு வரும். அப்போது N N N connect வேர்ல்டுக்குள்ளார வரவங்க யாராக இருந்தாலும் உறுப்பினராக இருக்கணும், மீட்டிங் கரெக்டாக அட்டன் பண்ணணும். மீட்டிங் கரெக்டாக அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்துட்டு, அதாவது தொடர்ந்து பெற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. அதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கணும். பயன்படுத்துறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கும்போது அந்த அறிவு பெற்று என்ன பிரயோஜனம்? ஒரு காமெடியில் வரும், பருத்தி குட்டை பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். அதுக்கு அதை வந்து மெனக்கெட்டு எடுத்து போட்டு வரணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது இல்லையா? அப்போ இதை நீங்க செயல்படுத்துறதுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிஸ்டத்துக்குள்ளார நீங்க இருக்கணும், ஒரு ஃபோரம்குள்ளார இருக்கணும். உங்களை கேட்கறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஆள் நீங்க உருவாக்குங்க. நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன், ரேங்க் ஷீட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்துட்டு இப்போ எப்போ நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருக்க ஆரம்பிச்சோமோ அன்னையிலிருந்து நம்மளுடைய ட்ராக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது இல்லை. டிபெண்டன்சி, சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகம் ஆயிடுச்சு. சமுதாயம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை ஒருத்தவங்க சார்ந்து இருக்க வேண்டியதுதான், அதில் மறுப்பதற்கே இல்லை. ஆனால் முழுமையாக சார்ந்தே இருக்கிற ஒரு மாதிரியான ஒரு சூழலை நீங்கள் எதுக்கு உருவாக்கிக்கணும்? சரிங்க, உருவாக்கியாச்சு. உருவாக்கினதுக்கு அப்புறமேல என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல நம்ம வந்து சந்திக்க வேண்டிய நம்மளுடைய தேவையை சந்திப்பதற்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. அந்த பிளாட்ஃபார்ம், சரிங்க, பிளாட்ஃபார்ம் இது வந்துருச்சுங்க. அந்த பிளாட்ஃபார்முக்கு உண்டான கட்டணம் அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டணம் தான். நான் வேர்ல்டுலேயே சொல்லுவேன், என்ன நாம் ஒன்றும் வந்துட்டு